Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரசம் தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரசம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ரசம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உடம்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு ட்ரை பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, 2 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், 2 பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சமாக பருப்பு, சாம்பார் போடுற பருப்பு, அப்புறம் ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை. இதை வச்சு தான் இன்றைக்கி நெல்லிக்காய் ரசம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. இதை குக்கரில் போட்டு ஒரு 3 விசில்ஸ் வச்சுக்கணும். இதையும் ப்ளஸ் நெல்லிக்காய், 2 நெல்லிக்காய் போட்டு குக்கரில் ஒரு 3 விசில்ஸ் வச்சுக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். பருப்பு கழுவி வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு 2 நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் போட்டு 1 கப்பு வாட்டர் வச்சுட்டு 3 விசில்ஸ் வரை வச்சுக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு 3 விசில்ஸை வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிட்டோம். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். உரலில் போட்டு தான் இடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஜீரகம் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், மிளகு 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது போட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் குச்சி எடுத்துகிட்டு பச்சை மிளகாய் போட்டு இடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 பூண்டு. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டு இடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 நெல்லிக்காய் போட்டு நச்சுக்கிறேன். இது நக்கிறப்பயே இந்த உள்ளே இருக்க விதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு வெறும் நெல்லிக்காய் மட்டும் போட்டுக்கணும். மிக்சியில் போட்டிங்கன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க, இந்த கொட்டை இல்லாமல். இது பாருங்கள், தனியாக வந்துருச்சு. நல்லா நச்சாச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா இடிச்சுக்கணும்.
நல்லா நச்சாச்சு. இப்போ அதை எடுத்து பவுலில் வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா வந்துடுச்சு. நெல்லிக்காய் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் லைட்டாக ஸ்மாஷ் பண்ணிவிட்டு ரசத்துக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். நம்ம சட்டி வச்சுட்டு ரசத்துக்கு தாளிப்பு பண்ணிக்கலாம். ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு ஹீட் ஆயிடுச்சு. கடுகு 1 டீஸ்பூன். இப்போ நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். 2 காஞ்ச மிளகாய். இப்போ நம்ம இடித்து வச்சிருந்தோம்ல இந்த ரசத்துக்கான பேஸ்ட் எல்லாம் ஃபுல்லாக ஆயில் ஆட் பண்ணிக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் வதங்கிக்கணும். அதில் கொஞ்சம் நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த பருப்பையும் நெல்லிக்காயோட சேர்த்து போட்டுக்கலாம். கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கணும் அதில். இப்போ அதில் சால்ட்டு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சால்ட்டு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். கொதிச்சு வர ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பெருங்காயம் தூள். 5 மினிட்ஸ் ரசம் ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
உருளைக்கிழங்கு காம்பினேஷனோட நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சின்ன லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.